வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. இன்றைக்கு ஆடி அமாவாசை தினம். தந்தையர்களை இழந்த பிள்ளைகள் வந்து தந்தையருக்காக வேண்டி புதிய தர்ப்பணம் கொடுத்து விரதம் இருந்து இந்த நாளை பூர்த்தி செய்வார்கள். நாங்கள் இன்றைக்கு வீட்டில் எங்களை ஆடி அமாவாசைக்கு நாங்கள் வீட்டில் சமையலை உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி இந்த காணொலியை எடுத்திருக்கிறேன். வாங்கோ இந்த வீடியோக்கு போவோம். கத்திரிக்காய் குழம்பு, பாவக்காய் குழம்பு, பயத்தங்காய் பிரட்டல், கீரை கறி, பூசணிக்காய், இது பாக பொரித்த பாவக்காயும் சிவத்த வெங்காயம் தக்காளி போட்ட ஒரு சம்பல், பருப்பு கறி, இது கோலா கீரை வர, வாழைக்காய் பொரியல், பாவக்காய் பொரியல், மிளகாய் பொரியல், அப்பளம், முடக்கத்தான் போட்ட ஒரு நல்ல ஹெல்த்தியான சத்தான ரசம், அதோட சவ்வரிசி பயத்தம்பருப்பெல்லாம் போட்டு காய்ச்சின ஒரு பாயாசம். இதுதான் எங்களோட விரத சாப்பாடு.
அப்பா என் ஐயா, ஒரு கறி ரெண்டு கறி காய்ச்சற இல்லை, பத்து கறி.
நான் சொன்னேனா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.